என்னுடைய தங்கச்சிக்கு வந்து ரீசெண்டாக வந்து வலி வந்துருச்சு. என்ன குழந்தை ஏது அப்படி இப்படின்னு இப்போ கேட்காதீங்க. வயசு வந்து கன்சீவாக இருக்குல்ல. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோக்காக தான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போறோம், ரிவீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. ஏன் நாங்கள் ஒரு 3-4 டேஸாக வந்து தீச்சட்டி எடுத்த ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம், அப்பா அழகு குத்துற ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் நிறைய கேப் விட்டு வீடியோவே போடல. நிறைய பேர் நிறைய கொஸ்டின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. என்னக்கா வீடியோவே போடல, என்ன ஆச்சு, என்ன எனி ப்ராப்ளம்ஸ், என்ன காச்சு, என்ன ஆச்சு, முடியலையா, உடம்பு சரி, நிறைய பேர் என்னென்னமோ என்கொயரிஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்கான பதில் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா ராம சொல்லுவான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு போறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிருங்க, போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃப்ளவரை பற்றின ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம். நம்மக்கிட்ட எல்லா ஃப்ளவருமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிளெயின் ஃப்ளவர், அதாவது ரோஸ் எதுவுமே இல்லாமல் பிளெயின் ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன். குளு குளுன்னு இருக்கா, அந்த மாதிரி என்ன மாதிரி குளு குளுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் நான் ஃபோட்டோஸ் எல்லாமே போடுறேன். உங்களுக்கு இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட காண்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் இப்போ வச்சிருக்கிறது வித்தவுட் ஃப்ளவர், வித்திங் ஃப்ளவர், எத்தனை மீட்டர் வேணாலும் அரை மீட்டர்லேருந்து நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நம்மக்கிட்ட 3-4 சாரீஸ் வாங்குறவங்களுக்கு ஆஃபராக நாங்கள் வந்து ஃப்ளவர் எத்தனை மீட்டர்னு சொல்ல விரும்பல, ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃப்ளவர் ஃப்ரீ வாங்கினவங்களுக்கு தெரியும்.
வாங்கினவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும்.
நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒரு நாலு சாரீ போட்டோம்னா அவங்களுக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கோம். நம்ம ஃப்ளவர்லேயே ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கோம்.
அவங்க ஃபேமிலிக்கு எல்லாரும் சேர்ந்து ஃப்ளவர் எடுத்து இது எதனா சாரீ எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் ஃப்ளவர் வந்து உங்களுக்கு அந்த சாரீக்கு கொடுத்துருவோம்.
ரொம்ப சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக தருவோம். எத்தனை மீட்டருன்றது சஸ்பென்ஸ், அது நீங்கள் எதிர்பார்க்கறத நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
ஆமாம், நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
ஓகே நம்ம குட்டிஸ், உங்களுக்கு சாரீ வேணும், எங்களுக்கு குரூப்பாக சாரீ வேணும்னா கண்டிப்பாக அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
லோ பட்ஜெட்டில் சாரீ நான் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா லோ பட்ஜெட்டில் சாரீ நல்லா இருக்காது, சரிங்களா?
நல்லா இருக்காது.
அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் சாரீ இருக்கும். நீங்கள் அந்த சாரீ வாங்கினவங்க எல்லாத்துக்குமே தெரியும் சாரீ எப்படி இருக்கும்.
இப்போ நான் ரீசெண்டாக வந்து அழகு குத்துற ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா
ஏகப்பட்ட நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க.
செம்ம.
நம்ம இப்போ அந்த பற்றி பேசலை.
சரி ஓகே மோடிஸ், உங்களுக்கு சாரியோ ஃப்ளவரோ ஹோல்சேலாக வேணுமோ, இல்லை வந்து உங்களுக்கு ஃபேமிலி இப்போ வந்து ஃபங்க்ஷன் தான், எல்லா ஊர்லேயுமே திருவிழா தான், ஏதாச்சும் குரூப் சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் தருவோம்.
உங்களுக்கு இவங்க
நம்ம குட்டீஸ் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன வீடியோன்றது
என்னென்னா பார்த்தீங்கன்னா வச்சு மொத்தமாக வந்து ஒரு விஷயம் செய்ய போகிறோம். அது என்னன்னு தெரியல, எங்களுக்கு ரொம்ப குழப்படியாக இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வீடியோ போடாததுக்கு காரணம் வந்து என்னுடைய தங்கச்சிக்கு வந்து ரீசெண்டாக வந்து வலி வந்துருச்சு. அதனால தான் நாங்கள் அங்கே போகிற மாதிரி ஆகிப்போச்சு, வேறு ஒரு காரணம் இல்லை.
ஆமாம், உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணுன்றதுக்காக இந்த வீடியோவே நாங்கள் எடுக்கிறோம். ரீசெண்டாக வந்து மஞ்சுக்கு வலி வந்துருச்சு, அங்கே நாங்கள் போயிட்டோம். அதனால
என்ன குழந்தை ஏது அப்படி இப்படின்னு இப்போ கேட்காதீங்க.
ஆமாம்,
குழந்தை பிறக்கும்போது சொல்லுவோம். April fool.
April fool.
கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இன்னைக்கு வந்து இதுதான் ப்ராங்கு. யார் யாருக்குன்னா எங்கள் அம்மாவுக்கு, மஞ்சுக்கு, அடுத்து கருப்புக்கு, அடுத்து வந்து சங்கருக்கு, முதல்ல முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம்.
எங்கள் அம்மாவுக்கு, சங்கரிக்கு, மதுவாலாக்கு, எல்லாத்தையுமே
ஆனால் யார் யார் ஃபோன் எடுக்கிறாங்களோ அவங்களாம் செத்தாங்க. இன்னைக்கு
இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட இந்த இது கிடையாது, ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் ஒவ்வொரு சொல்ல போகிறோம், ஒவ்வொரு விஷயம்.
ஒவ்வொரு விஷயம் சொல்ல போனால் இதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டு. செம்ம ஃபன்னாக இருக்க போது. ஃபஸ்ட்டு கால் எங்கள் அம்மாவுக்கு தான்.
ஃபர்ஸ்ட் இவங்க தாய் குலத்திற்கு கால் பண்ணுவோமா?
எங்கள் அம்மாவுக்கு பண்ணுறேன். ஏன்னா எங்கள் அம்மா கடையில் இருக்குது. நான் என்ன சொல்ல போகிறேன்னா, என்னுடைய யூடியூப் சேனல் வந்து ஹேக்கிங் அப்படி சங்கரிக்க.
அது வந்து சங்கரிக்கு சொல்லுவோம்.
சரி ஓகே, அத்தாச்சி சொன்னாங்க, சந்தோஷம். அடுத்து இப்போ நான் இப்போ மாற்றியாச்சுன்னா இப்போ வந்து என்னுடைய அக்கௌண்ட்டில் அம்மா நம்ம ரெண்டு பேருமே ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்துருக்கோம்மா, என் அக்கௌண்ட்லேருந்து 50,000 நீ எடுத்தியாமான்னு கேட்க போகிறேன். எங்கள் அம்மா நான்லாம் எடுக்கலடா அப்படின்னு சொல்லி கால் பண்ணு, அது எப்படி இருக்கு நீ கால் பண்ணு, கால் பண்ணு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்னடா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கால் பண்ணுவேன், அந்த ரியாக்ஷன் உங்களுக்கு வந்து
ஆனால் கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், யோசித்து பார்ப்போம்.
பொய் சொல்லாதடா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா 50 ரூபா காசு. ஓகே, ஃபோன் போகுது.
என் அக்கௌண்ட் உங்க அந்த மாதிரியே சொல்லு. என்னவா பண்றேன்னு கேளு ஃபர்ஸ்ட்.
எங்கள் அம்மா ஃபோன் எடுக்காது, கடையில் இருக்குது.
ரிங் போகுது, ரிங்கிங் போகுது, ஃபுல் சவுண்ட்.
ட்ரிங் Drink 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 எடுக்க மாட்டேது எங்கள் அம்மா.
ஹலோ, என்னடா?
அம்மா ஒரு சோகமான விஷயம், ஒரு வந்து எப்படி சொல்கிறது சொல்லவா?
என்னடா?
ஒன்றும் இல்லை, நீ பதறாத, அப்பா பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ பண்ணாத, எதுவும் கேட்காத. நம்ம ரெண்டு ஒரு அக்கௌண்ட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட் தானேம்மா முன்னாடி ஸ்கூலில் ஓப்பன் பண்ணது.
சரி சொல்லு. என்னடா?
நம்ம ரெண்டு பேர் நான் மாதிரி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன் 10th, உன்னோட ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில்.
ஆ ஆ
அந்த அக்கௌண்ட்டை நீ யூஸில் வச்சுருக்கியா?
இல்லையே.
அதில் இப்போ அதுலேருந்து 50 ரூபா வந்து காணாமல் போன மாதிரி காட்டுதுமா.
அப்படி நான் யூஸ் பண்ணலடா.
நீ எதுவும் எடுத்தியாம்மா?
டேய் கிருக்கா, செருப்பு அடிப்பேன்.
சொல்லுமா. ஓ,
நான் ஏன்டா அடிக்கிறேன்? நான் ஜாயிண்ட் அக்கௌண்ட் உன் கூட நான் அவனோட இருந்தேனா?
எங்கள் அக்கௌண்ட்லாம் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு.
அப்ப அவன் இருக்குங்கிறான். ஆ, அதுல இருந்து 50 ரூபா பணம் இருக்கு.
ஏ ஏம்மா ஏம்மா ஏம்மா,
சரி, நான் எடுக்கல தம்பி.
அவரு ஏப்ரல் fool.
April fool.
ஏம்மா ஏய்
டேய்,
ஏம்மா சும்மா ஜஸ்ட் ஃபன் பண்ண, அந்த அக்கௌண்ட் என்கிட்டயே இல்லைம்மா.
நான் எப்பவோ பண்ணதுடா.
ஏம்மா சும்மா சொல்கிறேம்மா, பொய் சொல்லிக்க. இன்னைக்கு ஏப்ரல் 1மா, அதனால ஏமாத்திக்கிருக்கேன் எல்லாரையும்.
அதுக்கு இப்படி ஏமாத்துவ?
சும்மா ஏமாத்துனே, நீ ரொம்ப சீரியஸ் ஆயிட்டியோ.
இல்லைன்னு சொல்லு, உனக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன்.
இங்கே ஏய் வீடியோ ஓடுது இங்க.
வாய் வலிக்குது.
சரி ஓகே, சும்மா தான் பண்ணேன், நீங்க வேலையை பாருங்க, கூப்பிடுறேன்.
சரிடா சரிடா.
சரி பயந்துட்டியேம்மா.
நான் சொன்னேன் இந்த மாதிரி சொன்னா நான் வேற மாதிரி சொல்ல சொன்னேன், உங்க மாதிரி இந்த மாதிரி சொல்லுவேன்னு சொன்னேன்.
நீ ஃபர்ஸ்ட் சோகான்னு சொன்ன. இல்ல சோகான்னு சொன்னா ஏற்கனவே போன வாரம் தான் போயிட்டு வந்திருக்கு.
சரி சரி
அடுத்து சோகமும் எனக்கு ஒண்ணும் புரியல. திருப்பி திருப்பி சொல்றேன்ட்டு பீக்கரை கட் பண்ணேன்.
சரி இரு கூப்பிடுறேன் நான் உனக்கு.
திருப்பி அக்கௌண்ட் சொல்லவும் ஸ்பீக்கர் போட்டேன். அப்பா வந்துட்டு இல்ல இப்ப நீ அதை பண்ணவே இல்லையா அப்படின்னாரு.
உன் அக்கௌண்ட் என்கிட்ட இல்லவும் இல்லை, என் அக்கௌண்ட்டும் அந்த புக்கே காணோம்.
ஏய் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாடா அக்கௌண்ட்.
ஆமாம், உன்னுடைய ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் என்னுடைய அக்கௌண்ட்டு, 10வதுல ஓப்பன் பண்ணது.
அதெல்லாம் இல்லடா, அந்த குட்டி எங்க கிடக்குன்னே தெரியாதா.
சரி சரி பதறாத, ஒன்றும் இல்லை, சும்மா ஃபன்னா.
பிராங்க் பிராங்க் இது ஒரு இன்னைக்கு ஏப்ரல் ஃபுல்.
சரி வை, அப்புறம் கூப்பிட்றேன்.
சரி வை.
சரி கூப்பிட்றேன் இரு. பதற வச்சாச்சு
நம்ம நினைச்ச மாதிரியே ஏமாந்து விட்டார்கள் அத்தை.
எங்கள் அம்மா. ஐயோ பதறி இருக்கா. காசு பிரச்சனை இல்லை, அதுவும் வந்து ஏன்னா கடையில் எங்கள் அப்பா வந்து
இப்பதானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு விஷயம்
அதனால காசுன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதை பற்றி எங்கள் ரொம்ப கேர் எடுத்துக்குவா. எங்கள் அம்மாட்டெல்லாம் காசை பற்றி சொன்னோம்னா கணக்கு எடுத்துரும், புழிஞ்சு தள்ளிரும். அதுக்கு போய் 50,000 காணாம எடுத்தியம்மான்னு கேட்டால் அட செருப்பால் அடிப்படை வயசுலாம் வந்துருச்சு, விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடி
நெக்ஸ்ட் வந்து மஞ்சுக்கு கால் பண்ணி வந்து யோ உங்க அண்ணி பிரெக்னண்டா இருக்கா, இதான் சொல்ல போறோம்.
பெட்டை கிளப்புறா. எது மஞ்சு?
மஞ்சு எம் போடுமா?
ஏ ஏ ஜூ
இம் ஜூ ஏய்
போடல.
வந்துடுச்சு.
அது என்ன மஞ்சு குட்டி?
மஞ்சு குட்டின்றது சின்ன மஞ்சு.
என் அன்பே வா வா.
ஐயோ காப்பி சவுண்ட் போதே.
இருங்க, எனக்கு ஃபோன் காப்பிரைட் சாங் விழுந்துடும், அதுக்கு தான்.
எடுத்த ஒண்ணா நீங்க எடுக்கல.
ஹலோ, உங்கள் ராம் யோகா, வணக்கம்.
வணக்கம். உங்கள் காலுக்கு கொஞ்சம் வயசு வணக்கம்.
எல்லார்கிட்டையும் இப்போ வந்து ஃபஸ்ட்டு உனக்கு தான் சொல்ல போகிறேன். வந்து சந்தோஷமான விஷயம்,
ஆ
ரொம்ப ஹாப்பியாக எடுத்துக்குவேன். இதை வந்து யார்கிட்டையுமே சொல்ல வேணாம், சரியா?
ஆ
என்ன ஹேங்கிற சொல்லு ராமா, சொல்லுடா அப்படின்னு சொல்லு.
சொல்லு, என்னன்னு சொல்லு. நீ விறுவிறுப்புல.
ஒன்றும் இல்லைல்ல, இப்போ தான் அவங்க அக்காட்டெலாம் பேசிட்டு வச்சேன்.
ஆ
இப்போ அடுத்து வந்து உன்கிட்ட சொல்ல வரேன். நம்ம வீட்டில் என்ன அம்மாவுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. உன்கிட்ட சொல்ல போகிறேன், நீ யார்ட்டையும் சொல்லாத, அம்மாட்ட நான் நைட்டு பேசிக்கிறேன்.
ஆ
யோயிஸ் வந்து கன்சீவாக இருக்குல்ல,
ஆ
2 மாதம்.
லேசா பொய் சொல்லுவ நீ.
ஏய் பைத்தியம், பொருளை போய் சொல்லுவேன். நான் யார்ட்டையும் சொல்ல, எல்லாரையும் சொல்லிட்டு என்ன கைகள்லாம் நடுங்குது.
ஆ
2 மாசமா இன்னும் வந்து கரெக்டாக டேட்டு தெரியல. அதுக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேன் பண்ண தான் போகிறேன்.
ஆ
முடிச்சுட்டு சொல்கிறேன். எப்படி ஹாப்பியா?
நீ ஃப்ராடு விடுவ. ஹாப்பி தானே, நீ ஃப்ராடு விடுவ.
ஃப்ராடெல்லாம் இல்லை. என்ன லூஸ் மாதிரி பேசுகிற? இந்த உங்க அண்ணிட்டே பேசு, இந்த பேசுறி.
நான் போய் சொன்னேன் வெக்கமா இருக்கேன்.
வெக்கமாக இருக்கா அவளுக்கு.
வெக்கமா இருக்கா?
நீ சும்மா சொல்லுவடா.
ஏ சொல்லுடி.
உண்மைதான் மஞ்சு.
இல்ல, போன மாசம் வரைக்கும் குளிச்சுக்கிட்டு தானே இருந்தியா?
இல்ல.
அது மாச கணக்கு தெரியல எங்களுக்கு, எனக்கு தெரியல.
ஆ.
அது இப்போ கார்டு வாங்கி செக் பண்ணும்போது தெரிஞ்சிச்சு 2 கோடு வந்திருக்கு.
சரி, நீ எனக்கு கார்டு வாட்ஸ்அப்ல அனுப்பு, நான் நம்ப மாட்டேன்.
நான் பழைய கார்டு எடுத்து வாங்கி போட்டேன்னா ஏ பொடி லூசு, ஏப்ரல் ஃபுல் ரீ.
பழைய அப்படி நீ
ஏப்ரல் ஃபூல்.
முகரைய பாரு, எனக்கு தான் தெரியுமே உன்னைய பத்தி.
சும்மா ஜஸ்ட் இப்போ இங்கே இப்போ இரு, இப்போ தான் அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு, அம்மா நம்ம ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுமா, 50,000 பணத்தை காணாமா, நீ எடுத்தியான்னு கேட்டு எங்கள் அம்மா பதறிடுச்சு.
நான் நீ நல்ல விஷயம்.
ஃபோன் அடிச்சு உங்கள் அம்மாட்ட கேளு.
அது சும்மாவே பயந்துட்டு இருக்கு.
என்னம்மா 50 ரூபா பணம் எடுத்தியாம்மா, என்னம்மா 50 ரூபா அக்கௌண்ட்டில் காணாம கேட்டி, செருப்பால் அடிப்பண்டா, என்னடா சொல்கிற அப்படின்னு எங்கள் அப்பாட்ட சொல்லுது கிடந்து போவான்னு.
ஆ.
இப்போ அதை ஏமாத்தினேன். சரி ரைட்டு, அப்புறம் கூப்பிட்றேன். இன்னைக்கு ஏப்ரல் 1 இல்லை, அதான் ஏமாத்திக்கிருக்கேன் எல்லாரையும் வரிசையா.
முகரே பாரு, எனக்கு தெரியும் நீ இப்படி பிராடு.
சரி பாரு, கூப்பிட்றேன்,
உங்க அண்ணன் பொய் சொல்லி
சரி வை.
இரு வரேன்.
தெரிஞ்சிருக்கு உனக்கு.
ஓகே, இவங்களையும் நம்ம வந்து ஏப்ரல் ஃபுல் ஆக்கியாச்சு.
அவ நம்பலைன்னா நாங்க போய் ஏப்ரல் தெரியல அவளுக்கு, ஏப்ரல் ஃபூல் தெரியல, நாங்க பொய் சொல்லுவோம் அப்படின்னு நினைச்சிட்டா.
அவளுக்கு தெரியல, அவர் நான் பொய் சொல்லுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான்.
ஏன்னா அவட்ட போன மாசம் வரை நான் சொன்னேன், இல்ல நான் போன மாசம் வரை அவட்ட வந்து பீரியட்ஸ் அதெல்லாம் சொன்னேன், அதனால அவ நம்பல.
நெக்ஸ்ட் வந்து ரொம்பல அதான் கண்டுபிடிச்சிட்டாது. கருப்பு கடி,
கருப்புக்கு கருப்பு என்ன சொல்ல போற?
கருப்பு கிட்ட வந்து
என்ன சொல்லலாம்? யோசி யோசி.
திருப்பூர் வந்திருக்கேன் கருப்பு, எங்கடா இருக்க? மொபைல் வாங்குறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி.
கருப்பு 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 என் தம்பி.
கருப்பு டேய் மச்சான், யோ மச்சான், யோ ஏ சவுண்டாக பேசு, ஒன்றும் கேட்கல.
மச்சான், சொல்லு மச்சான்.
எங்கேயா இருக்க?
இங்கதான் ஊர்ல.
அதான் ஊர்ல எந்த ஏரியாவில் இருக்கு இப்போ?
திருப்பூர்ல இங்க போயம்பாளையம்.
கோயம்பாளையம் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் சொல்கிறாங்க, என்ன ஊர் அது?
ஏதோ ஊர் சொன்னா மயிறு ஊர் பேரு சொல்றா.
எனக்கு ஊர் தெரியலடா, வந்துட்டேன்டா திருப்பூருக்கு, அதான் தெரியல.
திருப்பூர் வந்துட்டியா?
ஆமாம் திருப்பூர் வந்திருக்கேன், செல்லு வாங்குறதுக்கு வந்தேன். அந்த நம்ம இது இருக்குல்ல,
நீ இங்க செல்லுவாங்க, எந்த இடம் பேரு சொல்லு.
டே நம்ம அந்த வீடியோவில் கூட பார்ப்ப மாட்டோம், அந்த கடை பேர் கூட தெரியலடா.
லட்சுமி.
ஆ அந்த அங்கிட்ட அந்த அந்த லைனை கேட்டுக்கிருக்கேன், எவனுக்கும் தெரியல.
ஆமா.
எல்லாம் வெயிலுக்கு எவெல்லாம் ஓடுறாங்க கடந்து.
எனக்கு லொக்கேஷன் அனுப்பு, நானே
பசங்க கொஞ்சம் வந்து ஏற்றிட்டு போறியா, வரியாயா, போயிட்டு வந்துருவான்.
வரேன்டா. இப்ப லொக்கேஷன் அனுப்பிடுறேன், வரேன்டா.
இந்த வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்றேன்.
ஆ சரியா.
சரி டே டே
பேர் அனுப்பி விட்றா, வரேன்டா.
டே ஃபுல் ஏர்ஃபுல் ஃபுல்.
ஐயோ,
என்னடா
ஏ வைடா, நான் டென்ஷன் ஆயிட்டேன், வை. சிரிக்காதக்கா, டென்ஷன் ஆயிட்டேன், வைடா.
டேய் Fool, April fool, April fool.
இன்னைக்கு ஏப்ரல் 1.
நான் வந்து ஏமாந்த போனீங்க வைங்க.
சரி, இங்கே நான் வரல, எங்கள் வீட்டில் இருக்கேன், சும்மா ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிருக்கேன், அதுக்கு நீ தான் சிக்கினேன்.
ஆமா, நான் கண்டு நடக்க எனக்கு ஏதாவது வார்த்தை மாதிரி பேசினேன் வைங்கடா மயிறு. நான் இங்க அவ்வளவு பிரச்சனை இருக்கேன், நீ வாட்டுக்கு சரி மச்சான் வந்துட்டானே வரலான்னு பார்த்தேன். வைடா,
சரி, பிரச்சனை முடிச்சுட்டு கூப்பிடு சாயங்காலம்.
ஒரு மயிறு வேண்டியதுல மூடிட்டு போன வைங்க. அக்கா நீ மட்டும் சிரிக்காத, கடுப்பாயிருவேன்.
ஏய் வைடா கருப்பு கூப்பிடு, இரு மச்சான்.
வந்து வைங்கிட்டு வைங்கடா கரும்பு வைங்கடா.
டென்ஷன் ஆயிட்டு அவனே ஏற்கனவே பிரச்சனையில இருக்கான் போல இருக்கு.
ஐயோ சரி, அடுத்து எனக்கே வயிறு வலிக்குது, வாய் வலிக்குது, வயிறு வலிக்குது.
இந்த நேரம் போய் வாய் வலிக்குது எனக்கெல்லாம். அடுத்து யாருக்கு?
அடுத்து சிவாக்கு கால் பண்ணுவோம்.
அடுத்து வந்து சிவா சிண்டை கால் பண்ண எடுப்பான். இப்போ காலேஜில் காலேஜ் போயிட்டு நம்ம அப்பு காணோம்டா, அப்பு யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்கடான்னு சொல்லிடுவோம்.
செண்டு காலேஜ்ல இருக்கான்.
சீரியஸ் ஆயிடுவான். அந்த மாதிரி பண்ணுவான் நம்ம. அதான், ஏன்னா சிண்டு வந்து டாக்கு மேலே ரொம்ப உயிராக இருப்பான், என்னோட ரொம்ப உயிராக இருப்பான்.
பதட்டமா பேசணும்.
நான் பேசுறேன், நீ பேசுறேன்.
சரி, நான் எங்கடா இருக்கு
என்னமோ நடக்க போகுது. ஆனால் எடுப்பானா காலேஜில் டைமில்?
காலேஜ்?
சிண்டு, ஏ எத்தனை மணிக்குடா சிண்டு வருவ?
சொல்லுங்க. நீ 4:10க்கு வந்துரு.
சிண்டு கதவை திறந்து போட்டு போனியா இல்லை பூட்டி இருந்துச்சாடா?
எந்த கதவு?
நம்ம வெளிக்கதவு டாக்கை காணோம்டா அப்புவை.
பூட்டிட்டு தானே போனேன்.
அப்பு எங்கே? அப்பு தேடிக்கிட்டே இருக்கும், காலையிலேருந்து தேடிக்கிறக்கே எங்கிட்டுமே காணோம், தூக்கிட்டு போயிட்டான் போல இருக்குடா.
யாரு?
தெரியலடா, எனக்கு மண்டை காயுதுடா. கதவை பூட்டிட்டு போடா தயவு செய்து.
ஏ பூட்டி தான் ஏன் வச்சுட்டு போனோம்?
எங்கிட்டா போச்சு எனக்கு ஒன்றுமே புரியலடா.
இப்பதான் பாக்குறியா நீ?
நான் இப்போ தானே, நான் இப்போ கட்டடத்துக்கு போயிட்டு 12 மணிக்கு வந்தேன்.
நான் கதவை பூட்டிட்டு விடுங்க.
அப்புறம் கதவை பூட்டி நான் உள்ளே இருந்துட்டேன். அப்போ டாக் அதுக்கப்புறம் காணோம்.
அதுக்கப்புறம் தான் காணுமா நீ வந்ததுக்கு அப்புறம்?
நான் இருக்கும் போது தான்டா காணோம். நான் கதவை பூட்டி உள்ளதானே இருப்பேன். அப்புறம் வெளியே ராம வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பு நிற்கிறேன். நான் கட்டது
நான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இப்போ தானே வந்து உட்காடுறேன், எங்கிட்டுமே போகல. யாருமே கேட்டேன் எல்லார்ட்டையும் வீட்டுக்கிட்ட, யார் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு. டேய் சிண்டு தக்காளி தக்காளி சிண்டு தக்காளி,
ஏ அவன்
ஏப்ரல் ஃபூல், ஏப்ரல் ஃபூல்.
ஏப்ரல் ஃபூல்ரா,
ஏப்ரல் பட்டுக்கு வீரேசாரியா?
ஜஸ்ட் ஃபன் பண்ணேன்டா சிண்டு.
ஏய் வயிறு நானே சரி இப்ப கிளம்பலான்ட்டு ரெடி ஆனேயா.
இல்லை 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 இருக்கு வீட்டில். இப்போதான் நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு படுத்துட்டான்டா அவன்.
பாவம் பதறிட்டாடா.
அதான் சொன்னேன் இல்லை. சரி ஓகே சிண்டு, நெக்ஸ்ட் மீட்டிங்கில் பார்க்கலாம்.
வா வா காலேஜ் வா.
சரி காலேஜ் முடிச்சுட்டு வா. ஆள் செதறிட்டேன்.
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்புனா. அவனுக்கு அது ரொம்ப பதறிட்டா.
அப்போ இல்லை, பொதுவாகவே டாக் ரொம்ப பார்ப்பேன் என்னோட
இப்ப நம்ம கால் பண்ண எல்லாருமே ஏப்ரல்ல கண்டே பிடிக்கல, எல்லாருமே ஏப்ரல் ஃபூல் ஆயிட்டாங்க.
கண்டிப்பு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் அக்கா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடும்.
அடுத்து யாருன்னு பார்க்கலாம். சிவாக்கு கால் பண்ணுவோம்.
என்ன சொல்ல போகிற?
சிவா வந்து ஐடி ஹேக் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்.
ஐயோ சீரியஸாக பேசு. நான் எப்படி பேசணும்? சீரியஸாக பேசு.
சீரியஸ்னா எனக்கு வராதே.
ஏன் சிரிச்சிடாத, சும்மா பேசு. நீ தான் பேசுவ, நான் பேச மாட்டேன். நீனே பேசு.
சிவா சிவா எங்க இருக்க?
ஹலோ ஹலோ.
சிவா எங்க இருக்கல? ஹலோ, கையால சவுண்டு கேட்கல போல.
ஏ என் ஐடி உன் செல்லுக்கு வருதான்னு
சிவா எங்க இருக்க?
இல்ல சொல்ல. ஸ்கூல்ல இருக்கேன்ப்பா.
ஆள் இருக்காங்களா?
இல்ல சொல்லு.
என் ஐடி ஹேக் ஆயிடுச்சுல. யூடியூப் சேனலு.
எந்த ஐடி?
யூடியூப் சேனல் தான்.
இந்த ஆளுல ஏப்ரல் 1 ஏமாத்துறியா?
நான் சொன்னேன்ல கண்டுபிடிச்சிருவான்னு. அவங்க குழுவில் இருக்கிற ஆளு.
எப்படில கண்டுபிடிச்ச? நான் எல்லாரும் ஏமாந்தாங்க, நீ மட்டும் கண்டுபிடிச்சிட்ட.
ஆடுகளா?
சரி சரி அத்தாச்சி பாருங்க, குழுவை பாருங்க, நான் தான் சொன்னேன்ல கண்டுபிடிச்சிருவான்னு.
ஆ.
சரியா நாள் இந்த பிள்ளை இப்பதான் நடிக்க கூட செய்ய மாட்டியே நாயே.
சரி
சரி வை.
நான் காலைல நிறைய இடத்துல ஏமாந்துட்டியா, அதனாலதான்.
அது சரி
அப்படியா? சரி சரி.
ஆ.
இப்ப எங்க அத்தை மஞ்சள் எல்லாத்தையும் பிராங்க் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
சரி சரி.
சரி வை, சாயந்தரம் வரேன்.
சரி வை.
ஆ.
வடை போச்சே, நம்மளை பிராங்க் பண்ணிட்டாங்க,
இப்படி பண்ணுவாங்களே போச்சு. சரி இப்ப மதுவுக்கு பண்ணுவோம். மதுட்ட என்ன சொல்றது?
அவங்களும் கண்டுபிடிச்சிருவாங்க.
இருந்தாலும் பண்ணி ஒரு மொக்கையாவது வாங்கணும்ல.
இவங்க வந்து குழுவில் உள்ளவங்கெல்லாம் அவன் கண்டுபிடிச்சிருவான், வேலையா தெரியுறாங்க.
இல்ல மொக்கையாச்சும் வாங்கணும்ல. ஹலோ ஹலோ, என்ன தூங்குறியா?
ஆ சொல்லுப்பா. இல்ல இப்பதான் டீ போட்டு தலைவலிக்கு டீ போட்டேன் உட்காந்துருக்கேன்.
சரி மதுவில் என் யூடியூப் சேனல் ஹேக் ஆயிடுச்சுல.
ஏய் லூசா?
உண்மையிலே இல்லை மதுவெல்லாம்
ஏய் லூசா என்னடா சொல்ற?
ரொம்ப கஷ்டம்.
இப்பதான்
சனியங்களா சனியங்களா
ஏப்ரல்
மூதேவி.
எப்படி ஒரு அதிர்ச்சி.
நெஞ்சே வெடிச்சு போச்சு ஒரு நிமிஷம்.
சரி அதாச்சு பூ கட்டினீங்களா?
நான் கட்டிக்கிட்டு இருக்கேங்க, ரெண்டு கட்டியிருக்கேன். எத்தனை வேணும் உங்களுக்கு? நாலு தானே கட்டிய மொத்தம்.
4 5 வேணும், ஒரு 3/4 மீட்டர் வேணும்.
அப்படியே கட்டிக்கிட்டே இரு. சரி ஏப்ரல் ஃபூல் ஆயிட்டியா?
கட்டிக்கிட்டே இருங்க.
சனியனை பயந்து போயிட்டேன் நான்.
சரி சரி கட்டிக்கிட்டே இருங்க, தூங்கி ரெஸ்ட் எடுக்காதீங்க, கட்டிக்கிட்டே இருங்க.
சரி கட்டு கட்டு. ரெஸ்ட் எடுக்காதீங்களா?
தலைவலிக்குன்னு இப்ப டீயை போட்டு குடிச்சிட்டு உட்காந்து.
ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாளா? ரெஸ்ட் எடுக்காதீங்க, கட்டிக்கிட்டே இருக்கலாம்.
நிறையா இருக்கு அத்தாச்சி, சீக்கிரம் கட்டுங்க.
சரி சரில சரி ஓகேவா?
சரி சரி கட்டுறேன் கட்டுறேன் கட்டுறேன். ம் ம். லக்கி.
ஏப்ரல் ஃபூல் ஆயிடுச்சு.
நல்லா சீரியஸ் ஆயிருச்சு, ரொம்ப சீரியஸ் ஆயிட்டா.
மதுவிளக்கு நெஞ்சு வலிச்சு.
நெக்ஸ்ட் யார் இருக்கா?
நெக்ஸ்ட் யார் இருக்கா?
நெக்ஸ்ட் அவ்வளோதான். சுபாஷ் இருக்கேன், ஆனால் சிங்கப்பூரில் வேலை பார்ப்பேன், அவன் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
சிங்கப்பூர்ல இருக்கேன். இங்க யார் பக்கத்துல யாராவது இருக்காங்களா?
இந்த இடத்துல யாரும் இல்லை.
லட்சுமணுக்கு கால் பண்ணுவோம். சின்ன லட்சுக்கு.
எந்த அவன் எடுக்கவே மாட்டேன் போனு.
லட்சுமி யார் இருக்கு, அது யாருன்னு பார்ப்போம்.
ஏன் நம்பிக்கை அடிக்கிறியா?
அவன் வேலையா இருப்பாங்கல்ல, தம்பியை பார்த்துட்டு இருப்பான்.
அவன் வேலையா இருப்பேன் தம்பியே.
சேலம் வந்திருக்குன்னு சொல்லு. சேலம் தானே அவ இருக்குது.
உன் வீடு அட்ரஸ் எனக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றியாடான்னு கேட்போம்.
இவன் எடுக்கவே மாட்டான். ராமே சொன்ன மாதிரி.
எடுக்கவே மாட்டான், லூசு பையன்.
எடுக்கல. சரி ஓகே, நெக்ஸ்ட் யாருக்காவது கால் பண்ணிருக்கலாம்.
சரி ஓகே.
அப்படி எங்க அம்மா கால் பண்ணுவோம்.
எதுக்குல? ஏன் அவங்க வேலை பார்த்துக்கிருக்கா, நீ வாட்டு அதிர்ச்சியை கொடுத்து வந்துடாத.
இல்ல அம்மாக்கு என்னதே பண்றாது.
என்ன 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 சொல்ல போற?
அப்புறம் அத்தை கேட்பாங்கல்ல, எங்க அம்மாவுக்கு மட்டும் உங்க அம்மா கால் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
என்ன கேட்க போற அதை சொல்லு.
அப்போ கால் அப்படின்னே சொல்லுவோம்.
ஏன் அப்படி கேட்காத, வேற ஏதாவது கேளு.
என்ன கேட்க சொல்லு.
நான் பைக்ல இருந்து கீழே வந்துட்டேன்னு சொல்லு.
அவ்வளோ சொன்ன அது ரொம்ப பதறி பட.
சரி அப்போ காணும்னு சொல்லு.
அப்போ கணமே சொல்லுவோம் அம்முக்குட்டி. ஏன்னா
நான் தேடி போயிட்டேன்னு சொல்லு.
என்னம்மா
என்னம்மா பண்ற?
வேளாங்கா
அம்மா அப்புவ காணோமா?
ஐயோ பத்து
காணோம். அப்புவ காணோமா?
ஏப்ரல் ஏமாத்த காலையில வச்சு இளவு கூட்டி விடிய கிடக்குல ஆடி ஆரம்பிச்சு போட்டு அங்க வந்தோம்.
என்ன?
காலையில விடிய கிடக்க உஷாப்புல போன் பண்ணி நான் கீழே சோறாக்கிட்டு இருந்தேன். அது ஒரே வச்சு அரைச்சி போட்டு பட்டாணியை வேக போட்டு போட்டு நான் துவைக்க போறேம்மா, நீ ஜோரா குழம்பு வச்சுட்டு நீ வேலையை கிளம்பிட்டு போயிருச்சு.
சரி
அது சங்கரி போய் மேல துவைச்சுக்கிட்டு இருந்துச்சு. உங்க அப்பா மேல போயிட்டு கீழே வந்துட்டாரு. அச்சுமா மேல திரும்ப எனக்கு குதிரை கீழே வந்துட்டேன்.
சரி.
அங்கேருந்து அனிதா மக சங்கரி அக்கா, சங்கரியத்தை மயக்க போட்டு கிடக்காரம், வேற மாடிய மயக்க போட்டு கிடக்காரன் சொன்ன உடனே நானு அனிதா அச்சுமா அச்சுமா கத்திட்டு அழுதுட்டு அம்மா அம்மா மயக்க போட்டு கிடக்கா, அம்மா மயக்க போட்டு கிடக்கா மேல அப்படி எல்லாரும் விழுந்து ஓடுறா தோத்துக்கிட்டு இருக்கு. ஏன் உஷாப்புல போன் பண்ணி அனிதாக்கு போன் பண்ணி அங்கேருந்து அம்புட்டு ஓடியார ஓடுறான். அங்க இதுதான் தோத்துக்கிட்டு இருக்காது.
ஐயோ,
குடிக்க காலத்துல கர்மா.
இப்ப எப்படி இருந்துச்சு? ஷாக்கிங்கா இருந்துச்சா?
அப்பா காண ஐயோ இது 10,000.
இல்ல சும்மா எல்லாத்தையும் அத்தைக்கு ஃபோன் பண்ணி 50,000 காணாம எடுத்தியான்னு கேக்குறேன். அக்கௌண்ட்ல இருந்து எடுத்தியாமான்னு கேக்குறான். அத்தை பதறிட்டாங்க. அத்தை பதறிட்டு மாமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க 50,000 காணோமா. எல்லாத்தையும் ஏப்ரல் ஃபூல் பண்ணியாச்சு. சரிம்மா சரி, அப்புறம் கூப்பிட்றேன் இரு.
50,000 கேட்காம அவங்க கேட்டா அவங்க சொல்லுவாங்களா?
ஏம்மா இல்ல ராமனோட அக்கௌண்ட் அவங்க அக்கௌண்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட்,
நீ உடனே கொடுத்துட்டியாமான்னு கேட்கணும். யாருது?
அத்தையோட அக்கௌண்ட்டும் அப்படி சொன்னோமா அதோட நம்பிட்டாங்க. அத்தையும் பயந்துட்டாங்க பாவம்.
சரி அப்பெல்லாம் ஆரம்பிச்சிருவோம் சார். சரி.
சரிம்மா சரிம்மா, அப்படியே உங்க அத்தாச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வருவீங்க போங்க. அப்படிதான் பிராங்க் பண்ணுவோம்.
பாவம் என்ன சரி வை வரேன்.
சரிம்மா சரி ஓகேவா? சரி வேலையை பாருங்க வேலையை பாருங்க, வரோம் சாயந்தரமா.
ம்.
ம் பிராங்க் பண்ணியாச்சு.
ஐயோ எல்லாரும் மாட்டிட்டாங்க இன்னைக்கு. இன்னைக்கு கண்டுபிடிச்சு மற்ற எல்லாருமே வந்து ரொம்ப சாக்கு.
இன்னைக்கு சங்கரி மட்டும் தான் கண்டுபிடிச்சிருச்சு.
காலையிலேயே அத்தை செம்ம பல்ப் வாங்கி இருக்கு,
ஆமா எனக்கு தெரியாது இதெல்லாம்.
சரியான பல்பு.
ஓகே அம்முக்குட்டி,
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோதான் வந்து யாருக்கு நீ கூப்பிட முடியாது. ஏன்னா எல்லாம்
நான் இவனை பிராங்க் பண்ணேன். என்ன சொன்னேன்? இவனை பிராங்க் பண்ணேன்.
என்ன காலையில்
என்ன ஏப்ரல் ஃபுல் பண்ணேன்?
அக்கௌண்ட்ல 3000 வந்திருக்குன்னு சொல்லியா? என்ன சொன்னமோ சொன்னேன்ல இப்ப.
என்னமோ சொன்னீங்க இருக்கேன், அது சொன்னேன்.
அது தெய்வம் பிராங்க் இதாயிட்டான். அது ஏப்ரல் ஃபுல் பண்ணிட்டேன். என்ன ஆனா யாருமே ஏப்ரல் ஃபுல் பண்ணல.
ம்.
என்ன ஏப்ரல் ஆக மாட்டேன், ஏப்ரல் ஃபுல் ஆக மாட்டேன். ஓகே அம்மா குட்டீஸ், எல்லாரும் நிறைய பேர் வந்து அக்கா அளவு குத்துற வீடியோ நிறைய பேர் எங்கிட்ட கேட்டு.
ஏய் ரத்தம் வருதுடி. ஏப்ரல் ஃபூல் ஏன் பண்ண முடியாதுன்னா பண்ணியாச்சுல. எப்படி யாருக்கிட்ட? என்கிட்டயேவா? எப்படி எப்படி எனக்கு இன்னொன்னு வேகமா துடிச்ச பார்த்தீங்களா? நல்ல ஆள், நல்ல ஆள். எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தீங்களா? பிடிக்க முடியாது அப்படின்னு வேகமா. சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
ஓகே அம்மா குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நீங்க இதே மாதிரி என்ஜாய்மெண்டான வீடியோ எல்லாமே ஒன் பை ஒன்னா வருது.
இதை நல்லா உட்காந்து வீட்டில் எல்லாரும் கேளுங்க.
நெக்ஸ்ட் வந்து இன்னொரு சூப்பரான வீடியோ என்னன்னா, அக்கா வந்து தீச்சட்டி எடுக்கிறா. அந்த வீடியோ வந்து நாளை
நல்லா இருக்கும். அது தாயமங்கலம் சூப்பரான கோயில். கோயிலை பற்றி சொல்ல தேவையே இல்லை, தாயமங்கலத்தை பற்றி தெரியும் கண்டிப்பாக.
நிறைய பேர் தெரியும்.
நல்லா இருக்கும் தாயமங்கலம். நான் வருஷம் வருஷம் போய்க்கிருக்கேன்.
நிறைய பேர் வந்து ஆமா ரீல்ஸ் போட சொல்லிட்டே இருக்கீங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் அது.
இன்னைக்கு எடுக்கலாம்னு இருக்கோம், பார்க்கலாம். டான்சிங் வீடியோ அவ்வளோ எடுக்க முடியுமான்னு தெரியல, ஆள் இல்லாதனால.
ஆள் இல்லை, ஏன்னா வந்து தம்பி காலேஜ் போயிடுறான், எங்களால் வெயிலில் நின்று ஆட முடியல.
இருந்தாலும் நாங்க என்ன வீடியோ போட்டாலும் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அதுவே எங்களுக்கு போதும்.
போதும்,
ஓகே நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ உங்களை பார்க்கலாம்.
பாய்.
பாய்.